பெண் தலைவரோ ஆண் தலைவரோ இப்படி பேசுறது நான் தனி மனித தாக்குதல் நின்னு அண்ணன் திருமாவளன் சொல்ல நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்க நான் நான் அப்படி உங்களுக்கே பாட்டில் ஞாபகம் வருது நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுகிறாங்களாம் ஆனால் எங்கேயுமே பாட்டிலையும் பேசல மூடியும் பேசல நான் மோடியை தான் பேசுவேன் பாட்டில் மூடியை பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அதனால பாட்டில திறந்தானா அதுக்கப்புறம் ஒரு டேஸ்டே பண்ணது கிடையாது ஏன் இவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் டேஸ்ட்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்கிறதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு நான் எங்களுக்கெல்லாம் குடித்தவங்க தான் நடக்கு தெரியல குடிக்கலாம் தெரியாதுங்க அதான் இப்போ பெண்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொண்டு வர அது அவங்க மாநாட்டில் பின்னால் உட்காந்து எல்லோரும் என்ன இருந்தாங்க ஒரு பெண் காவலரை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பெரியாரை பின்பற்றுகிறோம் அதான் நாங்கள் பெண்ணினத்தை போட்டுக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க பெண் காவலரை என்ன பண்ணீங்க நீங்கள் என்ன என்ன டான்ஸ் ஆனீங்க மேலே போய் நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க நமக்கு தெரியாது ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துகிறதே ஒரு ட்ராமாக்காக நடத்துகிறாங்க அதனால தான் நான் அதைத்தான் நான் சொன்னேன் நீங்கள் இவ்வளோ நாள் நடத்தாமல் நீங்கள் இந்த காந்திய கொள்கையை மறந்துவிட்டு நீங்கள் நான் நடத்துகிறீர்களே என்று சொன்னால் நான் ஒரு கட்சியை பற்றி சொன்னேன் நான் தன்னை குடிகாரன்னு சொன்ன மாதிரி அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குடிக்கலன்னு சொன்னால் என்ன ஒரு கீழ்த்தரமான மனசு இருந்தா வெளிப்பாடு இப்படி வரும்னு எனக்கு தெரியல அது வந்து நான் நிஜமாவே திருமாவளவன் அவர்களை அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல் என்னதான் கோபமாக வேகமாக பேசினாலும் நாகரிகமான அரசியல்வாதி நான் நினைத்து கொண்டிருந்தேன் அன்னைக்கு மேடையில அவரோட இமேஜ் சுக்கு நூறா உடஞ்சி போச்சு இன்னொரு தலைவரை இப்படி பேச முடியும் அப்படின்றது வக்கரத்தின் அடையாளம் என்பதை என்னால் சொல்லும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் இன்று பத்திரிகை சகோதரர்களையும் சகோதரிகளையும் சந்திக்கிறோம் மெட்ரோ இரண்டாவது ஃபேஸ் மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது இது சென்னை என் வாகன நெரிசலை குறைப்பதற்கும் சென்னையை நான்கு முனைகளில் இருந்து இணைப்பதற்கும் சென்னைவாசிகள் மிக சுலபமாக தங்கள் அலுவலகங்களுக்கோ தங்களது பணியிடங்களுக்கோ வாகன நெரிசல் இல்லாமல் செல்வதற்கும் வருங்காலத்தில் ஏனென்றால் சென்னையை பொறுத்தமட்டில் இன்று ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சமாக இருக்கின்ற இந்த மக்கள் தொகை இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள் ஒரு கோடியே எண்பதிலிருந்து தொண்ணூறு லட்சம் ஆகிவிடும் என்று சொல்கிறார்கள் அப்படி என்றால் சாலை போக்குவரத்து மிக நெரிசலாகிவிடும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்திருக்கிறது இது அரசியலாக்கப்பட்டு கொண்டிருந்தது தமிழகத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இதை இருக்கிறார் ஆக இன்று சென்னை மக்களுக்கும் அவர் வாழ்த்தும் சொல்லியிருக்கிறார் ட்விட்டரில் அதனால் அந்த மகிழ்ச்சியை நாங்களும் பகிர்ந்து கொள்கிறோம் மத்திய அரசை பொறுத்தமட்டில் தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டுமோ தமிழக வளர்ச்சிக்கும் அடிப்படை கட்டமைப்பிற்கும் அது முழுவதுமாக ஒத்துழைத்து கொண்டிருக்கிறது என்பதை இது மறுபடியும் காண்பிக்கிறது அதனால் அது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ஏழாயிரம் கோடி செலவழித்ததாக இருக்கட்டும் அதை மேம்படுத்துவது உலக தரம் வாய்ந்த சரக்கு துறைமுகமாக அது மாறியிருக்கிறது அதே போல் என்று எல்லா மாநிலங்களிலும் இத்தனை வந்தே பாரத் கொடுக்கவில்லை எட்டு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆக அந்த வகையில் தமிழக வளர்ச்சியில் இது இன்னொரு மைல்கல் என்பதைத்தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னொன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சென்று பாரத பிரதமரை பார்த்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள் மற்ற தலைவர்களும் அதற்கு துணை கோரிக்கை வைத்திருந்தார்கள் அதனால் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் மத்திய மாநில அரசுகள் கொள்கைகள் எவ்வளவு வேறுபாடாக இருந்தாலும் ஒரு நல்லுறவை கடைபிடிக்க வேண்டும் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் சென்றிருக்க வேண்டும் நிதி ஆயோக் கூட்டத்தில் தான் ஒரு மத்திய மாநில அரசுகள் எந்த அளவிற்கு மக்களுக்கு பங்களித்து வழிகாட்ட முடியும் நிதி ஒதுக்கீடு செய்ய முடியும் என்பதையெல்லாம் விவாதிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இதை புறக்கணிக்கிறார்கள் இதை புறக்கணிப்பது நல்லதல்ல என்பதை இப்பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தனது பரந்த மனப்பான்மை செயலாற்றலால் அவர் நிரூபித்து இருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் இங்க சொல்லவில்லை இல்ல அது வந்து நீங்க வந்து மாநில அரசு அதை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்று சொன்னதுனால இப்போ முதலமைச்சர் எங்களுக்கு மத்திய அரசின் பங்கும் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் அவங்க சொன்னது நாங்கள் மாநில அரசே பார்த்துக்கொள்கிறோம் என்று சொன்னதை சொன்னதனால் அப்படி சொன்னாங்க அதனால் நம்மை பொறுத்த மட்டும் நான் அதை தான் சொல்கிறேன் இந்திய ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன் நாங்கள் வந்து அதில் தான் அரசியல் காண்பிப்போம் என்றெல்லாம் இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து அது மட்டுமல்ல இன்னும் ரெண்டு மூணு கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன் திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினாங்க அதில் வந்து காந்தி எனக்கு பிடிக்காது ஏனென்றால் காந்தி வந்து இந்து மத கொள்கையை பின்பற்றுவ பற்றியவர் சாகும்போது கூட ஹரே ராம்னு சொல்லிட்டு தான் அவர் இறந்தார் என்று தனது துவேஷத்தை மிக கடுமையாக அவர் கக்கி இருக்கிறார் காந்தியை இவர்கள் தினம் தினம் கொன்று கொண்டிருக்கிறார்கள் ஆக எந்த அளவிற்கு ஒரு தேசப்பிதாவை நீங்கள் கொச்சைப்படுத்த முடியும் ஏற்கனவே நான் வந்து அவர் சிலைக்கு மாலையிடவில்லை என்று சொன்னதை அவர் இன்னும் அதிகமாக கொச்சைப்படுத்தி மிக மோசமான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் அவர் ஒரு நாகரிகமான தலைவர் இல்லை என்பதை நிரூபித்து விட்டார் அவ்வளவுதான் மறுபடியும் இப் இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் அவர்கள் சொல்லும் பொழுது நல்லவற்றை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்பவில்லை என்றால் ஏதோ அது மக்களுக்கு ஒத்து வர வராத ஒரு பழக்கம் மதம் என்பதை போல நீங்கள் முன்னிறுத்துகிறீர்கள் இது தவறு உங்கள் கட்சியிலேயே இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள் ஏன் நீங்கள் கூட அக்டோபர் ரெண்டுக்காக அவர் அந்த மாநாடு நடத்தலை நிறைஞ்ச அமாவாசைனாலும் அந்த மாநாடு நடத்தினார் அதனால நல்ல நாள் பார்த்து தான் எல்லாரும் செய்கிறாங்க நீங்கள் எல்லாம் இன்னும் இன்னும் பார்த்தா அவர் வந்து பல விதங்களில் இந்து மதத்தின் நடவடிக்கைகளை அவள் பின்பற்றுகிறார் ஆனால் திருப்பி எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்றது அதே மாதிரி அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு கோரிக்கை பழனியில் சமீபத்தில் தான் குடமுழுக்கு நடந்தது ஆனால் இன்று அந்த கோபுரம் சிதலம் அடைந்திருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது சில இடங்களில் சில மாநிலங்களில் பிரசார பிரசாதத்தில் தான் பிரச்சனைனா இங்கே நமக்கு கோபுரத்துலேயும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு ஆக அவசர நான் ஆயிரம் குடும்பங்களுக்கு நடத்தணும் ஆயிரம் கும்பாபிஷேகங்கள் நடத்தணும்னு சொல்கிறத விட நீங்கள் தரம் வாய்ந்த கட்டிடக்கலை அங்கே பின்பற்றப்படுகிறதா என்பதையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதுதான் இப்போ பழனி கோபுரத்தில் பிரச்சனைகள் இருந்தவுடனே அதை சரி செய்து விட்டு இன்னொரு சின்ன கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆக நம்பிக்கை இல்லாதவர்களின் கையில் கோயில்கள் இருந்தது என்றால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வரும் இன்னொன்று இன்றைய காலகட்டத்தில் தம்பி விஜய் அவர் இன்றைக்கி மாநாட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் கடிதம் எழுதுறதில் தப்பே கிடையாது ஆனால் அதில் ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருக்கிறார் மற்ற கட்சிகளைப் போல நம் கட்சி சாதாரண கட்சி அல்ல என்னமோ ஆண்ட கட்சி இருக்கிறது ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி இருக்கிறது மத்தியில் பல மாநிலங்களை ஆளுகின்ற கட்சி இருக்கிறது மாநிலத்தை ஆண்ட கட்சி இருக்கிறது ஆளும் கட்சி இருக்கிறது பல்லாண்டு காலமாக பல கொள்கைகளை கொண்ட கட்சிகள் எல்லாம் இருக்கிறது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எந்த அளவிற்கு தமிழக அரசியலில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ன உங்கள் கட்சியை நீங்கள் உயர்வா சொல்லலாம் ஆனால் மற்ற கட்சிகளை சாதாரண கட்சி என்று சொல்லும் அளவிற்கு எந்த அளவிற்கு உயர்ந்து விட்டீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை அதனால் அரசியல் கட்சி தலைவர்கள் என்று இருக்கும் பொழுது மற்ற தலைவர்களையும் மதிக்க வேண்டும் மற்ற கட்சிகளையும் மதிக்க வேண்டும் மற்ற கட்சி தொண்டர்களையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கையாக இருக்கிறது பூமி பூஜை செய்கிறாங்க கம்பு உண்றாங்க அதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்பற்றுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாரை கும்பிடுவார்கள் ஆனால் நாள் நட்சத்திரம் பார்த்து தான் எல்லாமே நடத்துவாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் நான் நமது தேர்தல் நமது நாமினேஷனை தாக்கல் செய்யும் பொழுது எங்களை விட அதிகமாக நேரம் பார்த்து நிறம் நிறைய பேர் மஞ்சள் உடை தான் அணிந்தே இருந்தாங்க ஏன் நான் நான் போட்டியிட்ட அந்த தொகுதியில் உள்ள எதிர்க்கட்சி வேட்பாளர் கூட அந்த கலைஞர் எப்படி மஞ்சள் துண்டு போட ஆரம்பித்தாரோ அதே மாதிரி நிறம் பார்த்து நேரம் பார்த்து காலம் பார்த்து எங்களை விட அதிக நேரம் பார்ப்பது அவங்க தான் அதனால தான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சரியாக பின்பற்றுகிறார் பெரியாரை நாங்கள் கும்பிடுவோம் ஆனால் மறைமுகமாக சாமி கும்பிடுவோம் அப்படின்றது நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் இதுதான் வேண்டா வெளிப்படையாக நீங்கள் உங்கள் கொள்கைகளை சொல்லிவிடுங்க வெளிப்படையான நடைமுறை இருக்கட்டும் ஆக நான் ஒன்றை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றிவிட்டு

சார் மாநில அரசு மாத்திரம் அவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க இப்போ கலைஞரின் உதவித்தொகை திட்டம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க கலைஞர் வீட்டிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்களா அப்படின்னு இல்லை நாம் ஒரு மா ஒரு மாநிலம் கேட்கும் பொழுது அந்த மாநிலத்திலிருந்து ஏன் நாம் இதை திருப்பி சொல்ல வேண்டி வருகிறது என்றால் தமிழக அரசை பொறுத்த மட்டில் பிரதமர் பாராபட்சம் பார்க்கிறார் இங்கே நிதி கொடுக்கலை ஒரு ரூபா கொடுக்க கொடுக்கலை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை அவர்கள் வைக்கும் பொழுது இல்லை பிரதமர் பாராபட்சம் பார்க்கவில்லை என்பதை நாங்கள் வலிமையாக சொல்ல வேண்டி வருகிறது எந்த ஆட்சியாக இருந்தாலும் அவங்க பாக்கெட்ல அவங்க வீட்டில எடுத்து கொடுக்கறதில்லை அது பொது நிதி தான் ஆனால் ஆட்சியாளர்கள் கொடுக்குது அதாவது இதுல நான் ஒரு இது ஐம்பது ஐம்பது சதவீதத்தில தான் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதை நாங்களும் வந்து வெரிஃபை பண்ணிட்டோம் இப்போ ஒட்டுமொத்தத்துல அறுபத்தி மூவாயிரம் கோடியில் அதில் கடனுக்கு ஏற்பாடு செய்வாங்க அது ஒன்று மிச்சம் இருக்கிற தொகையில் ஐம்பது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கணும் ஐம்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும் அவ்வளவுதான் அதனால் இது மத்திய அரசின் பங்கும் இருக்கிறது மாநில அரசின் பங்கும் இருக்கிறது இது மா மத்திய அரசு கொஞ்சம் கொடுத்துட்டு மாநில அரசு அதிகமாக கொடுக்கறது என்பது ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று அது சரியல்ல இன்னொன்று கல்வி திட்டத்தை பொறுத்த மட்டும் நான் இந்த சமக்கிர சிக்ஷா அபியான் இது வந்து மாணவர்களின் அறிவாற்றலை கற்றலை விரிவுபடுத்துவது அப்படி விரிவுபடுத்தும் பொழுது மாணவர்களின் அறிவாற்றல் மேம்படுகிறது அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது அவங்க என்ன ஒரு மாநிலத்திற்கு போனால் நல்லா பணியாற்ற முடியும் எல்லா மாநிலங்களும் இதை பின்பற்ற ஆரம்பித்து விட்ட போது நீங்கள் அதை பின்பற்றவில்லை என்றால் அந்த விரிவுபடுத்தப்பட்ட கல்வித்திட்டம் மாணவர்களுக்கு கிடைக்காது அந்த விரிவுபடுத்தப்பட்ட கல்வி திட்டத்திற்காக கொடுக்கப்பட்ட நதி நீங்கள் விரிவு நிதி நீங்கள் விரிவுபடுத்தினால்தான் அது கொடுக்கப்படும் எந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படுகிறதோ அந்த திட்டத்தை நான் செயலாற்ற மாட்டேன் என்று சொல்வது சரியல்ல அது மட்டுமல்ல மாநில அரசு நாங்கள் இதை நாங்கள் பின்பற்றுவதற்கான ஒரு குழுவை அமைத்து அதற்கான ஆலோசித்து வருகிறோம் என்று முந்தைய தலைமைச் செயலர் சொன்னதின் அடிப்படையில் முதல் தவணை கொடுக்கப்பட்டது நான் கேட்குறேன் ஏன் பின்பற்ற மறுக்கிறேன் ஏன் நடைமுறைப்படுத்த மறுக்கிறீர்கள் இதில் என்ன காரணம்னு சொல்லுங்கள் அது மற்ற மாநிலங்களில் உள்ள இப்போ புதுச்சேரியில் இதனால் மாணவர்கள் பலன் பெற்று வருகிறார்கள் என்னொன்றே நான் சொல்கிறேன் நீட்டை பற்றி இவர்கள் எதிர்மறையான கருத்துக்களை சொல்லி வந்தார்கள் இன்றைக்கு என்ன தகவல் என்னென்னா நீட் இல்லாத போது மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் இணைந்தார்கள் ஆனால் இன்றைக்கி அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாமலேயே குறித்து கொள்ளுங்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாத இல்லாமலேயே பொது போட்டியிலேயே அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகள் எழுபத்தெட்டு பேர் மருத்துவக் கல்லூரியில் இணைந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் மாணவர்கள் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள் மா அரசாங்க பள்ளி மாணவர்கள் கூட அதை ஏற்றுக்கொண்டார்கள் உடனே எல்லாம் சொல்கிறாங்க இதுக்கு வந்து பயிற்சிக்கு போனாங்கன்னு இன்னொரு கணக்கு என்ன சொல்கிறது என்றால் மூவாயிரம் பேர் நீட்டுக்கு பயிற்சி பெற்றவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதே சதவீதம் மூவாயிரம் பேருக்கு மேலே பயிற்சி பெறாதவர்கள் நீற்றுக்கென்று தனி பயிற்சி பெறாதவர்களும் இணைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது இது வந்து ஒரு ஆரோக்கியமான செய்தி இதை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது எனது கருத்து இல்லை இதில் வந்து இதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குதுப்பா இது எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்றது அதில் வந்து முதலில் முதலில் உள்ள அந்த பகுதி வந்து நம்ம இப்போ ஆரம்பிக்கிறதுக்காக மத்திய அரசு கொடுக்கறது இதுதான் இதுதான் இப்போ உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்கிறார்கள் என்றால் அறுபத்தி மூவாயிரம் கோடியில் முதல் முதலீடு வந்து பதினாலாயிரம் கோடி அதில் இப்போ வந்து ஏழாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கும் மா ஏழாயிரம் கோடி மாநில அரசு கொடுக்கும் இதற்கு அதுக்கப்புறம் வந்து அதற்காக கடன் தொகை வாங்கப்படும் இந்த கடன் தொகை வாங்குவதில் எந்த அளவிற்கு பிரித்து கட்டப்படும் என்பது சரியா தெரியல நான் வந்து கேட்டு முதல் கடைசி படமானு தெரியலையே கடைசி அதாவது சொல்றதெல்லாம் எப்படி நம்பவே முடியலையே தண்ணியில தான் எழுதிங்க அதாவது இதுக்கு முன்னாலேயே கடைசி படம் வந்தான்னு சொன்னார் இதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வந்திருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் நமக்கு தெரியல ஏன்னா இதுக்கு முன்னாலே கடைசி படம்னு சொல்லியிருந்தார் உண்மையா இல்லையா நான் படம் அவ்வளவா பார்க்கறதுல ஆனால் நான் பத்திரிகை படிக்கிற பழக்கம் வந்து கடைசி படம்னு சொன்னார் அப்புறம் ஒரு கடைசி படம் இன்னொன்று அது அதுதான் இல்லை மாநாடு நடத்துகிறாங்க அதனால் அரசியலுக்கு வந்துட்டாங்க ஆனால் கடைசி தான் நமக்கு தெரியல மாநாட்டுக்கு முந்தின கடைசி படம் மாநாட்டுக்கு அதுக்கப்புறம் உள்ள கடைசி படம் இல்லைன்னா தேர்தலுக்கு முந்தின கடைசி படம் அப்படின்னு கடைசி எத்தனை கடைசி நமக்கு தெரியாது என்னொன்று இந்த அரசியல்வாதிகள்லாம் பேசுகிறத எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு எனக்கு தெரியல அதனால் விஜய் வரட்டும் பார்க்கட்டும் ஆனா அவர் வந்து மாநாடு சிறப்பா நடத்திடுவோம் மாநாடு சிறப்பா நடத்திடுவாங்க அதுல சந்தேகம் இல்லை என்ன கூட்டம் கூடுறது என்ன சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு என்ன குறைச்சலா ஒரு சினிமாக்கு வர மாதிரி எல்லாம் வந்துருவாங்க கூட்டம் மாநாடை நம்ம வெற்றிகரமாக நடத்தி காண்பிப்பது அரசியலில் சவாலான ஒரு அப்படி எழுதியிருக்காரு மாநாடெல்லாம் நடத்தி காண்பித்துருவாங்க கட்சி நடத்துறதான் என்னமே எப்படின்னு அதாவது அப்போ கடைசி படம் ஏன் எடுக்கிறாரு அப்போ அவங்க வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கிட்டு வரணும் நான் தான் சொல்லியிருந்தேன் இன்டர்நெட்லேயே ஒருத்தர் எழுதியிருந்தார் நீங்கள் வந்து முதல் ஆலோசனையாக பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்க அப்படின்றதும் அப்படின்னு சொல்லுங்கள் பணம் வாங்கி ஓட்டு போடுறதில் எனக்கும் ஒப்புதல் கிடையாது இப்போ என்னோடனே நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் பிளாக்கில் என் டிக்கெட் வாங்காதுங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஏழை எளிய மக்களை தயவு செய்து இப்படி ஏமாற்றாதீர்கள் என்பது ஏன்னெண்ட் திரைத்துறை மீது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும் அதில் நானும் கேள்விப்பட்டவங்க ஏன்னா ரொம்ப அடித்தட்டு மக்களைத்தான் அவர்கள் குறி வைக்கிறார்கள் என்று சாமானிய மக்கள் சாதாரண வேலை செய்பவர்கள் போனஸ் இல்லைன்னா வந்துரு அப்படின்னா அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுவாங்க உங்களை கடைசி படம் நடிச்சுட்டு நிறைய கோடி கோடியா வந்தால் பரவாயில்ல அவன் தெரு கோடியில் நின்று கொண்டிருப்பவரை இந்த அறிவுரையெல்லாம் சரியான அறிவுரை இல்லை ஆனா அது இணையதளத்துல வந்ததுனால அதுதான் வந்ததா இல்லைன்னா எட்டு இட்டு கட்டியதான்னு எனக்கு தெரியல நன்றி தம்பிங்களா புது அரசியல்வாதி புது அரசியல்வாதி புது நடிகர் அரசியல்வாதி ஆனால் எங்களுக்கெல்லாம் படம் கிடையாது படம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இல்லை ஏற்கனவே சொன்னது தானே கடைசி படம் இதுக்கு முன்னால் உள்ள படத்தையே சொன்னாரா இல்லையா இதுக்கு முந்தின கடை இது நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு அப்படிதான் சொன்னாரு அதுக்கப்புறம் இப்போ ஒரு படத்துக்கு பூஜை போடுறாங்க இல்லையா அப்போ அந்த மனமாற்றம் ஏன் வந்தது அப்படின்னா நம்ம முழு நேரம் அரசியல்வாதியா இருக்க முடியாத ஒரு வேலை பகுதி நேர அரசியல்வாதி பகுதி நேர நடிகராக இருக்க முடியுமோ அப்படிதான் தமிழ்நாட்டில் சூழ்நிலை இருக்க அவர் சிந்திக்கலாம் அதனால எல்லா அரசியல்வாதியும் அப்படி சொல்லல இந்த இவர் கடைசி கடைசின்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை கடைசின்னு தெரியலையே அதே மேடையிலேயே அவங்களும் இருந்தாங்க

மகாத்மா காந்தியை பற்றி பேசுனா அவங்க கவலையே போட மாட்டாங்க மகாத்மா காந்தியை நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் ராகுல் காந்தி ஒரு வேளை பேசுனா குதி குதின்னு குதிப்பாங்கன்னா இன்றைக்கி காந்தி உயிரோடு இல்லை அதனால் காந்தி சொன்ன காங்கிரஸ் இல்லவே இல்லை இப்போ இப்போ வந்து சோனியா காந்தி காங்கிரஸ் தான் இருக்குது இன்னொன்று எந்த காங்கிரஸ்க்கு வந்து இன்றைக்கி திருமாவளவனே அந்த காங்கிரஸ் கூட வச்சுருக்காங்க இலங்கையில் தமிழர்களை கொன்னது யார் அவர்கள் இன்றைக்கி இவ்வளோ பேசுகிறாங்க யாரானது இலங்கைக்கு போய் பார்த்தாங்களா அதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவீங்களா அவர்கள் கூட இதே திருமாவளவன் செய்தார் மத்தியில் உள்ள காங்கிரஸ் அங்கே தமிழர்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது இன்னொன்னு எமர்ஜென்சி கொண்டு வந்தது யாரு எமர்ஜென்சியை உதாரணமா முதலமைச்சர் காண்பிக்கிறா எமர்ஜென்சி கொண்டு வந்தது யாரு ஆக ஒரு கொள்கை பிடிப்பில்லாத கூட்டணியை வைத்துக் கொண்டு தான் அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னதுதான் அது யாரோ யார யாரோ செய்யறதுக்கு நாம என்ன செய்ய முடியும் நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி செய்யாது ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஸ்வச் பாரத் பத்தாண்டு காலமாக நேதம் நடத்தினார் காந்தி ஜெயந்தி அனைத்து தான் அவர் அறிவித்தார் ஆக காந்தியை கூட அவர் குறிப்பிட்டார் சுதந்திரமான இந்தியா வேணுமா சுத்தமான இந்தியா வேணுமான்னு கேட்டால் காந்தி சுத்தமான இந்தியா கொடுங்க அதுக்கப்புறம் சுதந்திரமான இந்தியா வாங்கி கொண்டும் என்ற பேச்சையே சொன்னார் அதனால பாரதிய ஜனதா கட்சி காந்தியை மதித்து கொண்டிருக்கீங்க நீங்க தான் தினம் தினம் கொன்று கொண்டு இருக்கிறீர்கள் ஓப்பனா நாங்க வந்து காந்தி எனக்கு பிடிக்காதுன்னு திருமாவளவன் சொல்றாரு அதுக்கு அவர் பதில் சொல்லட்டு பெண் தலைவரோ ஆண் தலைவரோ இப்படி பேசுறது நான் தனி மனித தாக்குதல்லை நின்னொன்று அண்ணன் திருமாவளன் சொல்ல நான் தினம் பாட்டிலை திறக்கிற மாதிரி பேசுகிறாங்க நான் நான் அப்படி உங்களுக்கே பாட்டில் ஞாபகம் வருது நான் தினம் பாட்டில் திறக்கிற மாதிரி பேசுகிறாங்களாம் ஆனால் எங்கேயுமே பாட்டிலையும் பேசலை மூடியும் பேசலை நான் மோடியை தான் பேசுவேன் பாட்டில் மூடியை பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அதனால் பாட்டில் திறந்தாலாம் அதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட்டே பண்ணது கிடையாது ஏன் இவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் நான் டேஸ்ட்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்கிறதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு நான் எங்களுக்கெலாம் குடித்தவங்க தான் நடக்க தெரியல குடிக்கலாம் தெரியாதுங்க அதான் இப்போ பெண்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொண்டு வர அது அவங்க மாநாட்டில் பின்னால் உட்காந்து எல்லோரும் என்ன இருந்தாங்க ஒரு பெண் காவலரை நீங்கள் என்ன இருந்தீங்க பெரியாரை பின்பற்றுகிறோம் அதான் நாங்கள் பெண்ணினத்தை போட்டுக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க பெண் காவலரை என்ன பண்ணீங்க நீங்கள் என்ன என்ன டான்ஸ் ஆனீங்க மேலே போய் நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்றைக்கி அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க நமக்கு தெரியாது ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துகிறதே ஒரு ட்ராமாக்காக நடத்துகிறாங்க அதனால தான் நான் அதைத்தான் நான் சொன்னேன் நீங்கள் இவ்வளோ நாள் நடத்தாமல் நீங்கள் இந்த காந்திய கொள்கையை மறந்துவிட்டு நீங்கள் நான் நடத்துகிறீர்களே என்று சொன்னால் நான் ஒரு கட்சியை பற்றி சொன்னேன் நான் தன்னை குடிகாரன்னு சொன்ன மாதிரி அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குடிக்கலன்னு சொன்னா என்ன ஒரு கீழ்த்தரமான மனசு இருந்தா வெளிப்பாடு இப்படி வரும்னு எனக்கு தெரியல அது வந்து நான் நிஜமாகவே திருமாவளவன் அவர்களை அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல் என்னதான் கோவமா வேகமா பேசினாலும் நாகரிகமான அரசியல்வாதி நான் நினைத்து கொண்டு இருந்தேன் மேடையில அவரோட இமேஜ் சுக்கு நூறாக உடைஞ்சு போச்சு இன்னொரு தலைவரை இப்படி பேச முடியும் அப்படின்றது வக்கரத்தின் அடையாளம் என்பதான் என்னால் சொல்லும்